எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடி தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
வந்து கெமிக்கல் ரசாயன விவசாயத்திலிருந்து ஒரு விவசாயி திடீர்னு இயற்கை விவசாயத்துக்கு மாறுறாருன்னா அவர் மண்ணில் வந்து இந்த மாதிரி மக்குகளை, இந்த உரங்கள், இந்த உரச்செடிகள், இந்த பல தானியங்களை விதைச்சு பண்ணும்போது மண் வந்து வளமாயிரும்.
ம் ம் ம்
உடனே அவர் வந்து என்ன பண்ணலாம்னா இதில் வந்து பயிர்கள் சாகுபடி பண்ணும்போது அவருக்கு பயிர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் ஒரு வித்திலை தாவரம், இரு வித்திலை தாவரம்னு சொல்லி ரெண்டு வகையாக நம்ம வந்து பிரிக்கலாம். இதில் என்ன பண்ணலாம், இப்போ இந்த உரச்செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேர் முடிச்சுகளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேர் முடிச்சு இங்கே ஃபார்ம் ஆகும் இந்த செடிகளோட வேரில்.
ம் ம்
இதில் வந்து காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜன், அதாவது வந்து நைட்ரஜனை வந்து உள்வாங்கி இந்த வேர் முடிச்சுகளில் வந்து ஸ்டோர் பண்ணும் இந்த உரச்செடிகள் எல்லாமே.
ம் ம்
இந்த தக்கப்பூண்டு, சணப்பு, சரிங்களா, அந்த நிலக்கடலையாக இருக்கட்டும் எல்லாமே இதை வந்து அப்படியே நம்ம மடக்கி உழவு பண்ணும்போது சத்தூட்டம் கிடைக்கும். ஆனால் இதுதான் வந்து பலதானிய விதைப்புங்கண்ணா. மண்ணை வந்து வளப்படுத்துறது, இயற்கை முறையில் மண்ணை வந்து வளப்படுத்துறது. இதில் பலதானியங்கண்ணா.
நவதானியமா? அப்படி நவதானியம் கேள்விப்பட்டிருக்கேன், அது வேறையோ?
ஆமாம், நவதானியங்கிறது நீங்கள் வந்து 9 வகையான தானியங்களை வந்து போடுவாங்க, அதுதான் நவதானியம்பாங்க.
ஆ ஆ ம்.
இது வந்து பல தானியம், உரச்செடிகள் எல்லாமே இருக்கும். தக்கப்பூண்டு, சணப்பு, நரிப்பயிறு, கொளிஞ்சி, இந்த மாதிரி விதைகள்லாம் இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தானிய வகைகள்லாம் இதில் இருக்கும். அதுக்கப்புறம் பயர் வகைகள் இருக்கும், எண்ணெய் வித்துக்கள் இருக்கும். இந்த மாதிரி எல்லா இதில் அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவோம். இந்த வாசனை திரவம் இருக்கக்கூடிய வெந்தயம், சீரகம், சரிங்களா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுவும் நம்ம வந்து விதைப்போம். பண்ணி இதை வந்து ரெண்டு விதமாக தூவணும். இந்த பெரிய விதைகள் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து முதல்ல தூவணும், அப்புறம் சிறிய விதைகள் எல்லாம் ரெண்டாவது தூவணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய விதைகளும் சிறிய விதைகளும் நீங்கள் கலக்கும் போது சிறிய விதைகள்லாம் கீழே போயிடும், பெரிய விதைகள் மேலே நின்றும்.
ஏன் என்ன காரணம்? ம் ம்
அப்போ என்னென்னா நீங்கள் தூவும் போது பெரிய கையில் வந்து பெரிய விதைகளாகவே எடுத்து ஃபஸ்ட்டு தூவிடுவீங்க. அப்போ ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாது.
ம் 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 ம்.
அதனால் வந்து இந்த மாதிரி ரெண்டு விதைகளும் பிரித்து தூவும் போது உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்கள், பலதானியம் எல்லாம் ஒரு ஈவனாக முளைச்சிருக்குங்க, அந்த மாதிரி வந்து முளைப்பெடுக்கும்.
ஒரே ஈவனாக தான் இருக்குது.
என்னோட பேர் வந்து அஜித். நான் வந்து என்னோட ஊர் வந்து நாமக்கல். நான் வந்து ஈஷா மண்காப்பம் இயக்கத்தில் வந்து களப்பணியாளராக இப்போ ஒரு 5 வருட காலமாக வந்து பணியாற்றிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம இருக்கிற பண்ணை பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பண்ணை, ஈஷா உடைய ஒரு மாதிரி பண்ணை.
இந்த ஈஷால என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க அஜித்?
ஈஷாவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாதிரி பண்ணைகள் 2 பண்ணைகள் இருக்குது. இந்த மாதிரி பண்ணைகளில் வந்து விவசாயிகளுக்கு ஒரு மாதிரியான ஒரு எல்லா முறைகளையும் வந்து ஒரு பயிற்சி வழங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஈஷாவோட இந்த நோக்கம் என்னென்னா இயற்கை விவசாயத்தை எல்லா விவசாயிகளுக்கும் கொண்டுட்டு போய் சேர்க்கணும். நம்ம பாரம்பரிய விவசாய முறையை எடுத்துகிட்டு போகணும். அதில் வந்து நஞ்சில்லாத உணவு எடுத்து மக்களுக்கு கொடுக்கும்போது நோய்வாய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்வு. அது இல்லாமல் மண் வந்து மலடாகிறத வந்து நம்ம வந்து மீட்டெடுக்கணும். மண் மலடாகாமல் உயிர்ப்பிப்பாக வச்சுக்கணும்.
இதுதான் வந்து ஈஷாவோட குறிக்கோள்.
ஆமாம், நம்ம வந்து அதுக்காக இந்த ப்ராஜெக்ட் ரன் ஆகிட்டு இருக்கு.
சரிங்க அஜித், இது என்ன ஒரே புல்லு புல்லாக இருக்குது, என்னது இது?
ஆனால் இதுதான் வந்து பலதானிய விதைப்புங்கண்ணா. மண்ணை வந்து வளப்படுத்துறது, இயற்கை முறையில் மண்ணை வந்து வளப்படுத்துறது. இதில் பல தானியங்கண்ணா.
நவதானியமா? அப்படி நவதானியம் கேள்விப்பட்டிருக்கேன், அது வேறையோ?
ஆமாம், நவதானியங்கிறது நீங்கள் வந்து 9 வகையான தானியங்களை வந்து போடுவாங்க, அதுதான் நவதானியம்பாங்க.
ஆ ஆ ம்.
இது வந்து பல தானியம். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வகையான தானியங்களை வந்து சேர்த்து இந்த மாதிரி விதைப்போம். இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரச்செடிகள் எல்லாமே இருக்கும். தக்கப்பூண்டு, சணப்பு, நரிப்பயிறு, கொளிஞ்சி இந்த மாதிரி விதைகள்லாம் இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தானிய வகைகள்லாம் இதில் இருக்கும். அதுக்கப்புறம் பயர் வகைகள் இருக்கும், எண்ணெய் வித்துக்கள் இருக்கும். இந்த மாதிரி எல்லா இதில் அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவோம். இந்த வாசனை திரவம் இருக்கக்கூடிய வெந்தயம், சீரகம், சரிங்களா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுவும் நம்ம வந்து விதைப்போம். கடுகு, இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ஒரு கலப்பு முறையில் ஒரு 20லேருந்து 25 விதைகளை எடுத்து அதிலிருந்து வந்து 200 200 கிராம் சேர்த்து ஏக்கருக்கு 25 கிலோ பல தானியங்களை வந்து ஒன்றா சேர்த்து அதை வந்து நம்ம இப்போ விதைப்பு செஞ்சோம்னா இந்த மாதிரி வருங்க. பூ இது வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சு ஒரு பூ எடுக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து மடக்கி உழவு பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது என்னன்னா அவங்களுக்கு வந்து பல விதமான சத்தூட்டங்கள் வந்து மண்ணில் நிலைநிறுத்தப்படும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாகுபடிக்கு போகிறோம், ஒரு நெல் சாகுபடி போகிறோம், இல்லை ஒரு காய்கறி சாகுபடி போகிறோம், இல்லை வந்து வேறு ஏதாவது வந்து ஒரு வாழையோ ஒரு நிரந்தர பயிரோ போகிறோம்னா அதுக்கு தேவையான சத்து அதுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
இதில் எத்தனை விதமாக தானியங்கள்? 20 தானியங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, 20 தானியங்கள் எவ்வளோ எடுக்கணும் நீங்கள்? 200 கிராமா?
ஆமாங்கண்ணா, அது ஒவ்வொரு விதையை பொறுத்து. இப்போ பெரிய விதைகளாக இருந்தால் அதிகமாக எடுக்கணும், சிறிய விதைகள்ங்கிறது கம்மியாக எடுக்கணும். ஏன்னா சிறிய விதைகளில் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், பெரிய விதைகளில் எண்ணிக்கை கம்மியாக இருக்கும்.
அது அதிகம்னா எவ்வளோ எடுக்கணுன்றீங்க?
ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதைகளுமே இப்போ சிறிய விதைகள் எல்லாம் 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். அதே பெரிய விதைகள் எல்லாம் அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கணும்.
ம் ம்.
சரிங்களா? இப்போ எப்படி உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும்னா, இப்போ இதில் நிலக்கடலை, எண்ணெய் வித்துல நிலக்கடலை, சூரியகாந்தி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த மாதிரி அதில் பிரித்து எடுத்துக்கணும். நம்ம
சரி, இத்தனை தானியங்களை வந்து எவ்வளோ? 25 கிலோ எடுத்துக்கணுமா?
ஆமாம், மொத்தமாக சேர்த்து 25 கிலோ எடுத்துக்கணும்.
எடுத்து என்ன பண்ணணும்? அப்படியே தூவி விட்டால் போதுமா?
ஆமாங்கண்ணா, தூவி விட்டால் போதும், எல்லாம் மிக்ஸ் பண்ணி. இதை வந்து ரெண்டு விதமாக தூவணும். இந்த பெரிய விதைகள் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து முதல்ல தூவணும், அப்புறம் சிறிய விதைகள் எல்லாம் ரெண்டாவது தூவணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய விதைகளும் சிறிய விதைகளும் நீங்கள் கலக்கும் போது சிறிய விதைகள்லாம் கீழே போயிடும், பெரிய விதைகள் மேலே நின்றும்.
ஏன் என்ன காரணம்? ம் ம்
அப்போ என்னென்னா நீங்கள் தூவும் போது பெரிய கையில் வந்து பெரிய விதைகளாகவே எடுத்து ஃபஸ்ட்டு தூவிடுவீங்க. அப்போ ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாது.
ம் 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 ம்.
அதனால் வந்து இந்த மாதிரி ரெண்டு விதைகளும் பிரித்து தூவும் போது உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்கள், பலதானியம் எல்லாம் ஒரு ஈவனாக முளைச்சிருக்குங்க, அந்த மாதிரி வந்து முளைப்பெடுக்கும்.
ஒரே ஈவனாக தான் இருக்குது. ஆ சரி, இது போட்டு எத்தனை நாள்லேருந்து முளைக்க வந்துடும் இது?
ஆனால் போட்டதுலேருந்து உங்களுக்கு மூணாவது நாலாவது நாள்லாம் முளைப்பு எடுத்துருங்க.
சரிங்க.
முளைப்பு எடுத்துரும். உங்களுக்கு 6 நாளைக்குள்ளே முழுமையான முளைப்பு எடுத்துரும் எல்லாமே.
சரி. ஆ,
அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 45வது நாள் இது வந்து பூ எடுக்க தொடங்கும். பூ எடுத்ததுலேருந்து 45லேருந்து 55வது நாளில் மடக்கி உழவு பண்ணணும்.
இது போட்டு எத்தனை நாள் ஆச்சு? இது போட்டு
இது போட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் தான் ஆகுதுங்க.
ஓ, இன்னும் 20 நாள் இருக்கோ பூ வரத்துக்கு?
ஆமாங்க. ஆமாம்
சரி, பூ வந்துன்னா அதை அப்படியே மடக்கி விட வேண்டியது தான்.
ஆமாம், அப்படியே உழுவ வேண்டியதான்.
இந்த நவதானியம் மாதிரி தான் தானே அதுவும்?
ஆமாம், தானியங்கள் எப்படி நவதானியங்கள் எப்படி உங்களுக்கு ஒரு ஒரு சத்தூட்டமாக அந்த தானியங்களை நம்ம சாப்பிட்டா கஞ்சி வச்சு குடித்தாலோ தானியங்கள் எப்படி வந்து நம்மளுக்கு ஒரு சத்தூட்டமாக இருக்கும், அந்த மாதிரி மண்ணுக்கு வந்து இத்தனை தானியங்கள் பல வகை பயிர்களை வந்து விதைப்பு செய்யும்போது உங்களுக்கு சத்து வந்து கிடைக்கும்.
சரி, இப்போ எதிராக 45வது நாள் மடக்கி உழ வேண்டியதான்.
மடக்கி உழவு
உழுக்கிட்டு என்ன பயிராக இது பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா. எல்லா பயிர்களுக்குமே நிலத்தை வந்து இப்போ வந்து கெமிக்கல் ரசாயன விவசாயத்திலிருந்து ஒரு விவசாயி திடீர்னு இயற்கை விவசாயத்துக்கு மாறுறாருன்னா அவர் மண்ணில் வந்து இந்த மாதிரி மக்குகளை, இந்த உரங்கள், இந்த உரச்செடிகள், இந்த பல தானியங்களை விதைச்சு பண்ணும்போது மண் வந்து வளமாயிரும்.
ம் ம் ம்
உடனே அவர் வந்து என்ன பண்ணலாம்னா இதில் வந்து பயிர்கள் சாகுபடி பண்ணும்போது அவருக்கு பயிர் வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ ஒருத்தர் கெமிக்கல் பண்ணிட்டு இருக்க ஒரு 10 வருஷம் 15 வருஷமா அவர் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம இயற்கையை பண்ணலாமா?
தாராளமாக இதை பண்ணிட்டு தான் பண்ணினாதான் அவங்களுக்கு அந்த ஒரு சடனாக வந்து மண் வந்து மாறும். இப்போ இது என்ன பண்ணுன்னா, இது வந்து நம்ம அந்த பூ எடுத்து மடக்கி உழவு பண்ணும்போது இதோட மக்குகள் எல்லாம், அதாவது ஆர்கானிக் மேட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த மேட்டர்ஸ் எல்லாமே என்ன பண்ணோம், மண்ணோடு சேர்ந்து கலக்கும்போது மண்ணில் அந்த இருகல் தன்மை குறைஞ்சி பொலபொலப்பாக இருக்கும். நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக வந்து உருவாகி அந்த மக்குகளை சாப்பிட்டு பயிருக்கு தேவையான வளர்ச்சியை கொடுக்கும்.
அதே இந்த பலதானிய நவதானியத்தில் அது கிடைக்காதா?
நவதானியமும் பண்ணலாங்கண்ணா. தானியங்கள் எல்லாம் பல தானியங்கள் பண்ணும்போது பல விதமான சத்துக்களை நிலைநிறுத்துறது தான் நம்மளுக்கு உரச்செடிகள் இது எல்லாமே பண்ணணும், நல்லாயிருக்கும்.
நீங்கள் நவதானியம் சேர்ந்ததா இல்லை இந்த பலதானியம் சேர்ந்ததுன்னு உங்களை கேட்டிங்கன்னா?
என்னை கேட்டால் பலதானியம் சிறந்ததுன்னு சொல்லுவோம். விவசாயத்துக்கு பலதானியம் சிறந்தது.
ஏன், என்ன காரணம்?
ஏன்னா நான் தான் சொன்னேன் இல்லைங்க, இங்கே ஒவ்வொரு பயிருமே இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு வித்திலை தாவரம், இரு வித்திலை தாவரம்னு சொல்லி ரெண்டு வகையாக நம்ம வந்து பிரிக்கலாம்.
ம் ம்
இதில் என்ன பண்ணலாம், இப்போ இந்த உரச்செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேர் முடிச்சுகளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேர் முடிச்சு இங்கே ஃபார்ம் ஆகும் இந்த செடிகளோட வேரில். இதில் வந்து காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜன், அதாவது வந்து நைட்ரஜனை வந்து உள்வாங்கி இந்த வேர் முடிச்சுகளில் வந்து ஸ்டோர் பண்ணும் இந்த உரச்செடிகள் எல்லாமே.
ம் ம்
இந்த தக்கப்பூண்டு, சணப்பு, சரிங்களா, அந்த நிலக்கடலையாக இருக்கட்டும் எல்லாமே இதை வந்து அப்படியே நம்ம மடக்கி உழவு பண்ணும்போது சத்தூட்டம் கிடைக்கும். அதனால் பல தானியங்களுக்கும் தானியங்களும் உரச்செடிகளும் போகும்போது நல்லா வந்து மண்ணை வந்து வளமாகும்.
சரி, இப்போ இந்த மடக்கி விட்டு ஒரு விவசாயி பயிர் பண்ணிட்டாரு. பயிர் பண்ண பிறகு அவர் வந்து எப்பவும் போல பயிர்களுக்கு உரம் இதெல்லாம் கொடுத்துதான் ஆகணுமா, இல்லை கம்மியாக கொடுக்க இந்த மாதிரி பண்ணலாமா?
இல்லைங்கண்ணா, நம்ம இப்போ எப்படின்னா இது வந்து மண்ணை வளப்படுத்துறீங்க, இதில் வைக்கிற பயிர்களும் நல்லாவே வளரும். நீங்கள் ஒரு ரசாயன விவசாயத்திலேருந்து ஒரு இயற்கை விவசாயத்துக்கு மாறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நம்ம வந்து இந்த மாதிரி இயற்கை முறையான உரங்கள் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்டு வரணும். என்னென்னா அந்த தொழு உரம் கொடுக்கறது, ஊட்டமேற்றிய தொழு உரம், கனஜீவாமிர்தம் கொடுக்கறது, ஜீவாமிர்தம் கொடுக்கறது, பூச்சி வட்டைகள் கொடுக்குறதுன்னு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதுவே வந்து அந்த மக்குகள் சேர சேர அந்த மக்குகள்லாம் நம்ம எப்பயுமே இதெல்லாம் எரிக்க மாட்டோம், அகற்ற மாட்டோம், எல்லாமே வயல்லையே ஓட்டும் பொழுது அதுக்கு தேவையான மக்குகள் நல்லா நிறைவான பிறகு அதுவே வந்து தன்னைத்தானே வளப்படுத்திக்கும்.
எப்பவும் போல பயிர்.
நீங்கள் அந்த நேரத்தில் வந்து எந்த உரங்களும் கொடுக்க தேவையில்லை.
ம் ம்
அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் எடுத்துக்கும்.
ம் சரி, இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை இது நம்ம மனசு பண்ணணும்?
ஆனால் இது வந்து நீங்கள் ரசாயன விவசாயத்திலிருந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறுறீங்க அப்படின்னா இது வந்து 3 தடவை வந்து மடக்கி உழவு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
நட்டுட்டு பூ வந்து மடக்கி விடணும், நட்டுட்டு பூ வந்து மடக்கி 3 தடவை பண்ணணுமோ?
மடக்கி உழவு, ஆமாம், ஆமாம், மடக்கி ஆமாம், மடக்கி விட்டதுலேருந்து ஒரு 15 நாள்ல இருந்து ஒரு 20 நாள் வந்து கேப் விடணும். அது மறுபடியும் வந்து விதைச்சி நீங்கள் வந்து பண்ணலாம்.
திருப்படி நட்டு விதைச்சி
இப்படி பண்ணும் போது என்ன ஆகும்னா ஃபுல்லாக வந்து அந்த ஆர்கானிக் மேட்டர்ஸுக்கு அந்த மக்கு வந்து மண்ணில் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் விவசாயத்திற்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு சடனாக வந்து இயற்கை விவசாயத்தில் பயிர்கள் எல்லாமே நல்லாவே வந்து விளைச்சல் கொடுக்கும். அந்த இழந்த மண் எப்படி வலுவிழந்த ஒரு ஆளை வந்து நிறைய ஊட்ட அந்த நம்ம வந்து கஞ்சிகளோ எல்லாம் கொடுத்து எப்படி வந்து ஒரு ஹெல்த் மிக்ஸ் வந்து குடிச்சு வந்து ஊக்கமாகுமோ அந்த மாதிரி ஒரு ரசாயனத்தில் வந்து மண்ணு சத்து இழந்ததை மறுபடியும் மீட்டெடுக்கிறது தான் அந்த வேலை.
கொடுத்து மீட்டெடுக்கணும். இந்த ஒரு வழி தான் இருக்குது.
ஆமாம், இந்த மாதிரி.
குறைஞ்ச செலவில் மண்ணை மீட்டெடுக்கணும்னா இந்த ஒரு முறை தான் இருக்குது.
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம்,
ஓ, 3 தடவை பண்ணால் நம்ம மண்ணை வந்து மீட்டு எடுத்துடலாம்.
பண்ணிடலாம். சப்போஸ் ஒரு விவசாயிக்கு எனக்கு 3 தடவை பண்ணுறதுக்குலாம் நேரம் டைம் இல்லை, எனக்கு வந்து ஒரு தடவை பண்ணுறதா டைம்னா ஒரு தடவை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். வருஷத்துக்கு எப்பயுமே சாகுபடி இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒன்ஸ் இந்த மாதிரி பலதானியம் சாகுபடி முடிஞ்ச உடனே பலதானியத்தை ஓட்டி விட்டு மடக்கி உழவு பண்ணி நீங்கள் அப்படியே வந்து பயிர் விளைச்சலுக்கு போயிடலாம், நடவுக்கு போயிடலாம்.
ஓ, அந்த ஒரு முறை இருக்குது.
அந்த ஒரு முறை இருக்குது. அப்போ வருஷத்துக்கு நீங்கள் ஒரு வயலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 முறை பலதானியம் விதைச்சி மடக்கி உழவு பண்ணால் போதும், சூப்பராக இருக்கும்.
பயிர் வந்து நல்லா ஒரு வளர்ச்சி கிடைக்கும்.
ஆமாம்,
சரிங்க அஜித், பலதானியத்தில் வந்து நான் நவதானியம் கேள்விப்பட்டிருக்கேன். பலதானியத்தை பற்றி நான் நிறைய விஷயங்கள் வந்து ஈஷா சார்பாக வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகளுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க அஜித்.
நன்றிங்கண்ணா.